அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார். இன்னைக்கு நான் 2 நாட்களுக்கு முன்பு வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். தவெகவோட மாநாட்டுக்கு வந்து யாரும் போகாதீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு பலகட்ட விமர்சனங்கள். நான் நீ யார் சொல்கிறக்கு அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. ஒரு நடிகன் பின்னாடி போகிறக்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? அதுவுமே ஒரு சிலர்லாம் வந்து அரசியல் சார்ந்த முன்னெடுப்புகளை முன்னெடுத்த, போராட்டங்களை முன்னெடுத்த ஒரு கள போராளிகள்லாம் ஒரு சிலர் வந்து அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் நீ எதுக்கு கேட்குற, நீ அவ்வளோ பெரிய ஆளா, நீ சொன்னால் நான் கேட்டுக்கணுமான்னு. நான் என்ன கேட்குறேன், ஒரு நடிகன் பின்னாடி போகிறக்கு உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? ஒரு கூத்தாடி பின்னாடி போகிறக்கு வெக்கமாக இல்லை? நான் என்ன கேட்குறேன், அவனை பார்க்கணுன்னா நீங்கள் போய் அவன் வீட்டில் போய் பாருங்கள், இல்லையா அவங்க தனிப்பட்ட முறையில் அவன் ஏதாவது ஷூட்டிங் வந்தாங்கன்னா போய் பாருங்கள். அதை விட்டுட்டு ஒரு எந்த கொள்கை பிடிப்பும் இல்லாமல், எந்த கொள்கை முன்னெடுப்பும் இல்லாமல், அரசியல் தெரியாத ஒரு சில தற்குறிகளை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிகிட்ருக்கிற இந்த தாவேகான்ற ஒரு கட்சி, ஒரு கூமுட்ட கட்சியை நம்பி நீங்கள் போகிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தயவு செஞ்சு சொல்கிறேன், அங்கே போய் அந்த கூட்ட நெரிசலில் தண்ணி கிடைக்காம, சாப்பாடு கிடைக்காம, அந்த ஆல்ரெடி முதல் மாநாட்டிலே 7 பேர் உயிரிழந்தான். அந்த உயிரிழந்தவங்களை யாராவது இந்த விஜய் அவர்கள் போய் பார்த்தாரா? சிந்திச்சு பார்க்கணும். அவங்களுக்கு ஏதாவது நிதி உதவி பண்ணாரா? தன்னோட மாவட்ட செயலாளர் இறந்தது கூட போகாமல் கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு தனி விமானம் மூலிமா த்ரிஷா கூட போகிறீங்க. நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிற ஒரு தற்குறிகள், ஒரு அரசியல் தெரியாத ஒரு தற்குறி, நீங்கள் போய் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறீங்களா? தனிப்பட்ட முறையில் நீங்கள் நடித்த படங்களுக்கு எவ்வளவு வரி ஏய்ப்பு நடத்துனீங்க? அது வழக்காக கூட வந்துச்சு. காருக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட சொன்னாங்க. முதல்ல உங்ககிட்ட இருக்கிற ஊழலை ஒழிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற கட்சிகளுக்கு அதிமுக திமுக ஊழலை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் வந்தால் போதும்னு சொல்லி நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாநாட்டுக்கு யாரும் போகக்கூடாதுங்கிறத இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.